மகாஸ்வனஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸ்வன அப்படின்னா சப்தம் அப்படின்னு அர்த்தம். மகாஸ்வன அப்படின்னா பெரிய சப்தத்தை உண்டுபடுத்துவாராம். பெரிய சப்தத்தை யார் உண்டுபடுத்துறார் அப்படின்னா வராக அவதாரம். வராக அவதாரத்தை பகவான் எடுக்காரோ இல்லையோ, வராக மாதிரி என்ன பண்ணாரா, கர் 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 கர்னு சத்தம் போட்டாராம். எல்லா தேவர்கள்லாம் பார்த்து பயந்துட்டாங்கடா, என்னடா இவ்வளவு சத்தம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல நரசிம்ம அவதாரம் எடுத்து என்ன பண்றாரு, சிம்மத்தை போல சத்தம் போடுறாராம், பயங்கரமா சத்தம் போடுறாராம். கிருஷ்ணர் எந்த ரூபத்தை எடுத்துக்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே மாறிடுவார், கேரக்டராகவே மாறிடுவார். ஒரு பன்றினா எப்படி இருக்கணும், பன்றி மாதிரியே இருக்கணும். ஸோ என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் தண்ணிக்குள்ள போயிட்டு, பன்றிலாம் நீங்க பாத்தீங்கன்னா மூக்குல மோப்பம் பிடிச்சிட்டே போகும், அப்படின்னு மோப்பம் பிடிச்சிட்டே போகும். ஆனா என்ன பண்ணாரு, வராக அவதாரம் எடுத்துட்டு உள்ள போயிட்டு இப்படி மூக்கனால தோண்டிக்கிட்டு மூக்குல மோப்பம் பிடிச்சிட்டே போறாராம். இதெல்லாம் ஒரே ஆச்சரியமா இருக்கு, இது என்ன விஷ்ணுவா இல்ல பன்றியா? செயல்கள்லாம் பார்த்தா பன்றி மாதிரி இருக்கு, ஆனா இதனுடைய குணங்களை பார்த்தா விஷ்ணுவோ அப்படின்னு சொல்லி தோணுது. அப்படி பாக்குறவங்க என்ன பண்ணிடுவாரு, ஏமாத்துற மாதிரி இருப்பாராம். அவ்வளவு நடிப்பு, தத்ரூபமா நடிப்பாரு, யாராலும் அப்படி நடிக்க முடியாதாம். அப்படி என்ன பண்றாரு, அங்க சப்தம் கொடுக்கக்கூடியவரா இருக்காராம். அதனால இங்க மகாஸ்வசகா அப்படின்னா அந்த வராகர சொல்றாரோ என்னமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. வராகர சொல்றையா இல்ல நரசிம்மரை சொல்றாரோ இல்லமா நரசிம்மரை சொல்லையா. அதே போல ராமரை பத்தி சொல்லும் போது மத்த ஹம்சஸ்வரவாசி அப்படின்னு சொல்லி சொல்றார். ராமருடைய ஸ்வரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஹம்ச பக்ஷி எப்படி ஸ்வரம் கொடுக்குமோ அது மாதிரி இருக்குமா. ஹம்ச பக்ஷி யாராவது கத்தி கேட்டிருக்கீங்களா? பார்த்தே இருக்க மாட்டோம், அப்புறம் எங்க கேட்கறது இல்லையா? காக்கா தான் கத்தி கேட்டிருக்கும். ஹம்ச பறவை பார்க்கறதுக்கு ரொம்ப பிரகாசமா ஒயிட்டா இருக்கும் இல்லையா, ரொம்ப சாஃப்டா இருக்கும், மிருதுவா இருக்கும். ஆனா அவருடைய சப்தம் வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்குமா, ரொம்ப ஷார்ப்பா ரொம்ப கணீர்னு கேட்குமா அந்த சப்தம். ஸோ அது போல ஹம்ச பக்ஷியான ராமரை பத்தி இங்க சொல்றாரோ மகாஸ்வசகா அப்படின்னா அதுவும் இல்லையா. இன்னொரு அர்த்தத்தை, ரொம்ப அழகான அர்த்தத்தை கொடுக்கிறாரு. இது பிருகதாரண்யக்க அப்படின்னு ஒரு உபனிஷத்துல இருந்து ஒரு அர்த்தத்தை எடுத்து கொடுக்கிறாரு ஆதிசங்கரர். சொல்றாரு, ஹஸ்ய மகதோ பூதஸ்ய நிஸ்வசிதம் ஏதது யத் ரிக்வேதோ யஜுர்வேதோ சாமவேதோ அதர்வாங்கீரசः இதிகாச புராணாம் வித்யா உபனிஷத் ஸ்லோகசூத்ராணி அவ்யக்யானானி வியாக்கியானானி அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன சொல்றாரு? பகவானுடைய சப்தம் என்னவா, அவருடைய சப்தங்கள் தான் வேதங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ இங்க என்ன சொல்றாரு? உயர்ந்த சப்தங்களை உடையவன் அப்படின்னு என்ன அர்த்தம்? தன்னுடைய சப்தத்தை எழுப்பி என்ன பண்றாரு? வேதம் அப்படிங்கிற விஷயத்தை கொடுத்திருக்காரு. ஸோ வேதங்கள்லாம் என்னது? பகவானுடைய சப்தம் தான் வேதமா. வேதத்துக்கே உண்டான ஒரு பெருமை இதுதான். மற்ற கிரந்தங்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பெருமை கிடையாது. இப்ப பைபிள், குரான் நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பைபிள் தோன்றி 2000 வருடங்கள் ஆனதுன்னு சொல்லிடலாம்.
குரான் அப்படின்ற ஒரு புனித நூல் தோன்றி 1500 வருடங்கள் ஆனு சொல்லிடலாம். ஆனா வேதங்கள் தோன்றிய வருடம் சொல்லவே முடியாது. ஏன்னா வேதங்களுக்கே உண்டான 3 முக்கியமான குணங்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. என்னென்ன 3 முக்கியமான குணங்கள் வேதத்துடைய குணங்கள்? கேட்கல. என்னது? காலம் தெரியாது. ஓகே, வேதத்துடைய மிக முக்கியமான குணங்கள்ல ஒண்ணு என்னது? காலம் தெரியாது. எங்களால படிக்கவும் முடியாது, எங்களால புரிஞ்சிக்கவும் முடியாது. புரிஞ்சிக்க முடியாதான் வேதம். அப்படிப்பட்ட ஒரு புக்கு யோசிச்சு பாருங்க, யாராவது அப்படி புக் எழுதுனா எப்படி இருக்கும்? அந்த புக்கை புரிஞ்சிக்கவே முடியாது சார் அப்படின்னா அந்த புக்கு பெருமையா, அந்த புக்குக்கு இகழ்ச்சியா? பெருமையே கிடையாது. அந்த புக்கு யாரும் புரிஞ்சிக்கவே முடியாது. நம்ம பசங்க எழுதுல எஸ்ஏ மாதிரி தான். அந்த எஸ்ஏ இவன் இது யாரா புரிஞ்சுக்கிறது இல்லையா? பிரம்ம தலையெழுத்து மாதிரி இருக்கு, எவனாலையும் புரிஞ்சிக்க முடியாது இல்லையா? ஸோ புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா அது வந்து பெருமை கிடையாது. புரிஞ்சுக்கலாம், முழுமையா புரிஞ்சிக்க முடியாது, அவ்வளவுதான் விஷயம். சரி, வேதத்துக்கான மிக முக்கியமான 3 குணங்கள் யாரு கேட்டாலும் தெரிஞ்சுக்கணும், யாரு கேட்டாலும் சொல்லணும். நம்ம சொல்றோம் இல்லையா, சனாதன தர்மம், சனாதன தர்மம், வேதம், வேதம் சொல்லி சொல்றோம். வேதம்னா என்ன சார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டானா இந்த 3 குணங்களை கொண்டது வேதம். என்னது? ஃபர்ஸ்ட் ஒன்னு அனாதிஹி. அனாதிஹி அப்படின்னு அதுக்கு என்ன கிடையாது? ஆதி அப்படிங்கிறது கிடையாது. அப்புறம் அனந்தாக. அனந்தாக அப்படின்னு அது எப்படிப்பட்டது? எல்லையற்றது. அனந்தாக வேதாக அப்படின்னு சொல்லி சொல்லுது. வேதங்களுக்கு எல்லை அப்படிங்கிறது கிடையாது. மூன்றாவது குணம் என்னது? அபௌருஷயத்துவம் அப்படின்னு மூன்றாவது குணத்தை சொல்றார். அபௌருஷயத்துவம் அப்படின்னா எந்த ஒரு புருஷனாலையும் உண்டுபடுத்தப்படாதது வேதம் அப்படின்னு சொல்லி சொல்றது. எந்த ஒரு புருஷன்னா எந்த ஒரு புருஷன்? உத்தம புருஷனாகிய பகவானும் வேதத்தை உண்டுபடுத்தவில்லை, பகவானாலையும் வேதம் உண்டுபடுத்தப்படலை. அப்படின்னா இந்த வேதத்தை எழுதுனதா யாரு அப்படின்னு கொஸ்டின் கேட்கும் போது இங்க சொல்றாரு, எஸ்யசிதம் நிஸ்வதிதம் வேதாக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வேதங்கள் அப்படிங்கிறது பகவானுடைய சுவாச காற்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேதம்னா என்னது? பகவானுடைய சுவாச காற்று தான். பகவான் மூச்சு இழுத்து வெளில விடுறாரு இல்லையா, அந்த வெளியில சுவாச காற்று வரும்போது என்னவா வருது? எல்லாமே மந்திரங்களா வெளில வருதான். சோ பகவான் முதல்ல வந்தாரா, அவருடைய சுவாச காற்று முதல்ல வந்ததா? யாருமே சொல்ல முடியாது. பகவான் நிரந்தரமா இருந்துட்டு இருக்கார். சோ அதே போல அவருடைய சுவாச காற்று எப்படி இருக்கு? நிரந்தரமா இருந்துட்டு இருக்கு. பகவானுடைய சுவாசம் எவ்வளவு இருக்கு? இவ்வளவு அளவுன்னு சொல்ல முடியுமா? அளவு சொல்ல முடியாது. ஏன்னா பகவானுடைய சுவாசம் உலகம் முழுதும் என்ன இருக்கு? நிறைஞ்சு கிடக்கு. அது போல வேத மந்திரங்கள் உலகம் முழுதும் என்ன இருக்கு? நிறைஞ்சு கிடக்கு. அப்ப ரிஷிகள் என்ன பண்றாங்க? உக்காந்து தியானம் செய்யறாங்க. அந்த தியானத்தினால என்ன பண்றாங்க? அந்த வேத மந்திரங்களை பெற்று நம்ம கொடுக்குறாங்க. எப்படி ரேடியோ வேவ்ஸ் இருக்கோ, ரேடியோ அலைகள் இருக்கு இல்லையா? ரேடியோ அலைகள் எங்க இருக்கு?
எல்லா இடத்துலயும் இருக்கு. நம்ம ஏன் கேட்க முடியல? நம்மளால இன்னும் அங்க அந்த ஃப்ரீக்வன்சிக்கு டியூன் பண்ணல. எப்ப அந்த ஃப்ரீக்வன்சியை டியூன் பண்றோமோ என்ன ஆகும்? நம்மளுக்கு அந்த சப்தங்கள் கேட்க ஆரம்பிக்கும். அது போல வேத மந்திரங்கள் எல்லா இடத்துலயும் இருக்கு. நாம் எப்ப அந்த டியூனோட நம்ம கான்சியஸ்னஸ் டியூன் பண்றோமோ அப்ப என்ன பண்ணும்? நம்மளுக்கு அந்த வேத மந்திரங்கள் கேட்க ஆரம்பிக்கும். இதான் ரிஷிகள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரிஷிகள் என்ன பண்ணுவாங்க? இப்படி தியானம் செய்து தியானம் செய்து என்ன பண்றாங்க? வேத மந்திரங்கள் பெற்றுக் கொடுக்குறாங்க. அதனால அவங்க பேரு மந்திர திரஷ்டாகா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மந்திரங்களை பார்க்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மந்திரங்கள் என்ன பண்றாங்க? பார்த்து நமக்கு பெற்றுக் கொடுக்குறாங்க. அதனால இங்க சொல்றாங்க அந்த வேதங்கள் தான் பகவானுடைய வாக்கியங்கள். அதனால எங்க பேரு மகாஸ்வனஹ அப்படின்னு சொல்லிட்டு யாருடைய வார்த்தை மிக உயர்ந்ததா இருக்கும். நம்முடைய வார்த்தைக்கு என்ன கிடையாது, உண்மையில பெருசா மதிப்பு கிடையாது. ஆனா பகவான் ஒரு வார்த்தை சொன்னாலும் அந்த வார்த்தை என்னதான்? வேதம் தான். பகவான் ஒரு வார்த்தையை கூட வீணா சொல்லவே மாட்டார். நீங்க பகவத்கீதையா இருந்தாலும் சரி, ஸ்ரீமத் பாகவதமா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, சைத்தன்ய சரிதாமிரத்துல சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, ஸ்ரீமத் பாகவத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் யார் இருக்காரா? கிருஷ்ணர் இருக்கார். நமக்கு புரியல. ஸ்ரீமத் பாகவதம் படிக்கும்போது இந்த ஸ்லோகமா, இந்த ஸ்லோகத்துல ஒண்ணும் இல்லை, சீக்கிரம் அப்படியே விட்டுட்டு போயிடலாம், அடுத்த ஸ்லோகத்துக்கு போயிடலாம், அடுத்த ஸ்லோகத்துக்கு போயிடலாம். ஆனா சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, ஒருவனுக்கு பக்தி இருந்தா என்ன பண்ண முடியும்? ஒவ்வொரு ஸ்லோகத்திலையும் ராதா கிருஷ்ணரை பார்க்க முடியுமா? ஒவ்வொரு ஸ்லோகம் கூட வேண்டாம், ஒவ்வொரு வார்த்தையில என்ன பண்ண முடியும்? ராதா கிருஷ்ணரை பார்க்கலாம். ஒவ்வொரு வார்த்தை கூட கிடையாது, ஒவ்வொரு எழுத்துக்களும் என்ன பண்ணலாமா? ராதா கிருஷ்ணரை பார்க்கலாமா? ஒவ்வொரு எழுத்து கிடையாது, ஒரு எழுத்துக்கும் இன்னொரு எழுத்துக்கும் நடுவுல கேப் இருக்குல்ல, அந்த கேப்புக்குள்ள கூட ராதா கிருஷ்ணரை பார்க்க முடியுமா? பக்தி இருந்தது அப்படின்னா அவங்க பார்க்க முடியும். நமக்கு மொத்த புஸ்தகத்தையும் படிச்சாலுமே மூடி வச்சுட்டு அடுத்தது என்னன்னு போயிடுறோம் இல்லையா? ராதா கிருஷ்ணன் நமக்கு தெரியறது கிடையாது. ஸோ அப்ப அந்த பக்தி அப்படின்ற அந்த கான்சியஸ்னஸும் நம்ம எப்ப படிக்க ஆரம்பிக்கிறோம், நமக்கு என்ன பண்ணுவார்? பகவான் தெரிய ஆரம்பிக்கிறார். ஸோ அப்படி உயர்ந்த வார்த்தைகள் அப்படின்னா அது யார் தானே? பகவானை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். அதனால அவனுக்கு பேரு மகாஸ்வனஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். எல்லா வேதங்களும் அவனுடைய ஸ்வரங்களா இருக்கிறனால அவனுக்கு பேரு மகாஸ்வனஹ அப்படின்னு சொல்லி சொல்றார். இன்னொரு அர்த்தத்தை கொடுக்குறாரு. மகா அப்படின்னா பூஜைக்குரிய அப்படின்னு அர்த்தம். ஸ்வன அப்படின்னா திருநாமத்தை உடையவன். சோ பகவானுடைய நாமங்கள்லாம் எப்படிப்பட்ட நாமமா இருக்கு? பூஜைக்குரிய நாமமா இருக்கு. திருடன், உண்மையில அந்த திருடன்ற நாமம் நல்ல பேர் கிடையாது. ஒருத்தனை பார்த்து திருட்டு பயலே அப்படின்னு சொன்னா அவன் கோவம் வந்துடும். ஏய் என்ன திருடன் சொல்லி சொல்றியா, பன்றி பயலே அப்படின்னு சொன்னா அவனுக்கு பயங்கர கோவம் வந்துடும். டேய் என்ன பன்றின்னு சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுவே வராக அப்படின்னு சொன்னா வராக மூர்த்தி என்ன பண்றோம்? பகவானை வழிபடுறோம். நமக்கு எந்த பெயர் வந்து அவமானத்தை கொடுக்குதோ அந்த பெயர் பகவான் கிட்ட போனா என்ன ஆயிடுது? அது பெரிய பெயரா மாறி போயிடுது.
திருடன் கெட்ட பேர் தான். இதே மக்கன் சோர் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அது பெருமையா மாறி போயிடுதான் இல்லையா? இல்ல போர்க்களத்துல இருந்து பயந்து ஓடி போயிட்டான் இல்லையா? ஒருத்தன் பேடி பயந்தாங்கோலிடா போறான் பாரு பயந்தாங்கோலி அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. இதே பேரு பகவானுக்கு ரணச்சோட் ராய் அப்படின்னு ஒரு பேரு குஜராத்ல. பெரிய கோயிலே கட்டிட்டாங்க. கோயிலுக்கு பேரு, கிருஷ்ணருக்கு பேர் என்னது? போர்ல இருந்து ஓடி போனவன் அப்படின்னு பேரு. ஏன்னா பேரு தான் வைக்கிறீங்க, நல்ல பேர் வைக்க மாட்டீங்களா? யாராவது பேர் வைக்கிறாங்க, என்ன பேர் வச்சிருக்காங்க? போர்க்களத்துல இருந்து ஓடி போனவன், ஓடி போனவன், திருடினவன், எல்லாம் மேல இருந்து கீழே குதிச்சவன் இல்லையா? இந்த மாதிரி பேர்கள்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பெயர்களால் எந்த ஒரு பெயரா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நாமமா இருந்தாலும் அது பகவான் கிட்ட போகும்போது என்னது? அது மகா ஸ்வனக, எல்லா வார்த்தைகளாலும் புகழப்படக்கூடியவன். அதனால அவனுக்கு பேர் என்னது? மகா ஸ்வனக அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ இப்படியாக பூஜைக்கான நாமத்தை உடையவன் அப்படின்னாலும் அவனுக்கு பேரு மகாஸ்வனக அப்படின்னு சொல்லி சொல்றார்.